பழங்கள் நிறைந்த ஒரு கிளையானது எப்போதும் கீழே வளைந்துவாறு இருக்கும். சகோதரரே, கடவுளை உணர செய்வதே உண்மையான அறிவாகும். ஒருவரை கடவுளிடமிருந்து விலக்கி வைக்கும் அறிவினால் என்ன பயன்? விலங்குகளும் தான் கூக்குரலிடுகின்றன, சேவல்கள் விடியற்காலையில் கூவுகின்றன. எனினும் அத்தகைய செயல்கள் உயிரினங்களை அறிவாளியாக்குவதில்லை. இப்போது நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கலாம். அந்தஸ்து என்றும் கடவுளின் சாம்ராஜ்யத்திற்கு வழிவகுக்காது. அந்த இடமானது ஏழைகள், ஆதரவற்றோர் மற்றும் அறியாதவர்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும். அந்தஸ்து என்றால் நான் இங்கு செல்வத்தை குறிக்கவில்லை. மாறாக இது ஒருவர் மனதில் சுமக்கும் கற்பனையான யோசனைகள், பகட்டு, அறிவுசார் திறன், தன்னை மற்றவர்களை விட உயர்ந்தவர்களாக நினைப்பது, பாராட்டு மற்றும் போற்றுதலை விரும்புவது, அகங்காரம் மற்றும் சுய முக்கியத்துவம் போன்றவற்றை குறிக்கிறது. வாழ்வு என்னும் தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான துலிப் மலர்கள் மற்றும் ரோஜாக்கள் உள்ளன. ஆனால் அவற்றுள் உண்மையான நம்பிக்கையின் நறுமணத்தை கொண்டிருக்கும்படி மொட்டை கண்டுபிடிப்பது என்பது கடினமான விஷயமாகும்.